நீங்கள் நீங்களாக எப்போக்குறீங்க? பிறரால் இழிவுபடுத்துறவர் அவருக்கு என்ன புரியுமோ அப்படி தான் பார்ப்பார். பிரச்சனை அவர்கிட்ட, உங்ககிட்ட இல்லை. உங்ககிட்ட இருந்தா கையாளணும், உங்ககிட்ட இல்லைன்னு புரிஞ்சிச்சேன்னா ஆ எப்போ உங்களை இழிவுபடுத்த முடியும்? நான் பெருமைக்குரியவன் நினச்சா தான் இழிவுபடுத்த முடியும் அப்படின்னு நான் நினைக்கலன்னா ஒன்றும் ஆக முடியாது. என்ன நான் புனிதமானவன் இல்லை நீயே சொல்லிட்டியானா? புனிதமானவன் சொன்னால் தானே ஏமாற்ற முடியும். நான் கடவுள் சொல் தெரியும்னு சொல்கிறது வந்து அந்த இடத்துலேருந்து சொல்லலை, எனக்கு தெரியும் தெரியும் எனக்கு தெரியும், அதனால் தெரியும், அவ்வளோதான். இதில் மாற்று கருத்து பொய் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் என்ன எனக்கு என்னை எப்படி இழிவுபடுத்த முடியும்? தெரியும்னு சொன்னால் அது எப்படி இழிவாக முடியும்? இழிவே நீ சொன்னால் அது ஒன்றும் ஆக போகிறது இல்லை. உனக்கு புரியல, அதனால தான் பண்ணுவ நீ அப்படி தான் பார்ப்ப. அதனால் கையெல்லாம் வேணாம். நீ புரிஞ்சுது உனக்கு நேர்மையாக உனக்கு சரியா நீ புரிஞ்சுக்கணும். நீ போகணும். பித்தியால் தான் நீ மதிக்கப்படுற, பிறர் இல்லைன்னா உன்னால் உனக்கு ஒரு மதிப்பும் இல்லை. இந்த சமூகத்திலேயே இல்லை இந்த உலகத்துலேயே நீ மட்டும் இருந்தியானா உனக்கு ஒரு வேல்யூவும் இல்லை. எதிராளி தான் உன்னை என்ன பண்ணுறான், வேல்யூ பண்ணுறான். அந்த வேல்யூ பண்ணுறவன் இழிவாகவும் பார்க்குற உரிமையோட தான் இருக்கிறான். எல்லாருக்கும் தங்கம் உதவாது. தங்கத்தில் கத்தியில் குத்தலாமா என்ன? தங்க கத்தி குத்திடலாமா என்ன? தங்க கத்தியில் குத்துவாங்கன்னு சொல்லுவியா என்ன? கூரான ஆயுதம் தங்கமாக இருந்தாலும் புரிஞ்சு வச்சுக்கணும், எப்படி வேணா அது இருக்கட்டும். இறைவன் சித்தம் இல்லாமல் எதுவும் இங்கு நடக்காது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இழிவானவனோ பெரியவனோ சின்னவனோ நான் கிடையாது, பணமாக தான் என்ன ஆக்குவான்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் வாழ வந்துக்கிறேன், நான் உயிராக இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன்னு நான் முடிவு பண்ணிட்டா என்னை யார் இழிவுபடுத்த முடியும்? ஒன்றுமே இல்லை. பிடிச்சா ஜெக்கில் குத்தா கூட பசி இருந்தால் தாகமாக இருந்தால் குடிச்சிட்டு போக போகிறேன், தாகமாக இல்லைன்னா வாழ போகிறேன். அப்படி தானே நம்ம பசி ரொம்ப தண்ணி. நான் அந்த மாதிரி ஆள். எங்கேருந்து ரேஷன் கடை போவோம் நாங்கள், எங்கள் ஊர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகிற வழியில் ஒரு வயல்காடாக இருக்கும். தண்ணி தாங்க எடுத்துச்சு. அப்போது என்ன பண்ணோம், பை மஞ்சள் வேலை பை இருக்கும்ல, அதை அந்த சேத்துல போட்டு ஊற வச்சு அதை எடுத்து புழிஞ்சி அந்த தண்ணியை குடிச்சிட்டேன். நம்ம இழிவாகிறதுக்கு என்ன ஆகுது? தாகம் எத்த அதிலே நான் புனிதத்தை எடுத்துருவேன். சாக்கடை தண்ணிலேருந்து புனிதம் என்னால் எடுக்க முடியும். பேழ்ற மலத்துலேருந்து உரத்தை எடுக்க முடியும். இழிவான ஒன்று கடவுள் செஞ்சிருக்கவே மாட்டான்னு எனக்கு புரிஞ்சிச்சானா என்னை இழிவுபடுத்த முடியும்?